Chavakachcheri வைத்தியர் archchuna ramanathan சற்று முன்னர் தனியார் ஊடகம் ஒன்றுக்கு வழங்கிய நேர்காணலில் நடந்து கொண்ட விதம் பலரையும் குழப்பமடைய வைத்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. கொழும்பை தளமாக கொண்டு இயங்கும் குறித்த ஊடகம் இன்றைய தினம் ராமநாதன் அர்ச்சுனாவை பேட்டி கண்டபோது அதில் அவர் சுய கட்டுப்பாடின்றி நடந்து கொண்டுள்ளதாக பலரும் விமர்சித்து வருகின்றனர். சில இடங்களில் எல்லை மீறிய உரையாடல்களிலும் அவர் ஈடுபட்டுள்ளதாக கூறப்படுகின்றது. குறிப்பாக இதுவரை அர்ச்சுனாவை பார்த்த கோணத்திற்கும் தற்போது அவரை பார்க்கின்ற கோணத்திற்கும் வித்தியாசம் இருப்பதாக அவர்கள் தெரிவிக்கின்றார்கள். பேட்டியின் இடையே ஓரிடத்தில் தன்னை அடிப்பதற்கு சில்லறைத்தனமான காரணங்களை சொல்வதை விடுத்து பெண்ணை வன்புணர்வு செய்ததாக ஒரு குற்றச்சாட்டை முன்வைக்கலாம் என்றும் அவர் கூறியது கடும் விமர்சனத்துக்கு உள்ளாகியுள்ளது. அதுவும் பணம் கொடுத்து ஒரு பெண்ணை இவ்வாறு நடிக்க வைக்கலாம் என்றும் அவர் கூறியதுடன் சில்லறையை சிதறவிட்டாற் போல் தொலைக்காட்சி நிகழ்வொன்றில் சிரித்தும் காட்டியுள்ளார். வைத்தியர் அர்ச்சுனா அண்மைய நாட்களில் முகநூலில் அடிக்கடி பதிவுகளை போடுவதுடன் நேரலையில் வந்து பேசுவதும் பலரை சலிப்படைய வைத்துள்ளது. அவரை ஆரம்பம் தொடக்கம் ஹீரோவாக பார்த்து வந்த பலரும் தற்போது ஜீரோவாக பார்ப்பதாக சொல்லப்படுகின்றது. இதனால் இவர் கடுமையான உளவியல் நெருக்கடிக்கு உள்ளாகி இருக்கலாம் என்று சந்தேகிப்பதாக பலரும் கூறி வருகின்றார்கள். இதுபோன்ற செய்திகளை, சுவாரஸ்யமான தகவல்களை உடனுக்குடன் அறிந்து கொள்ள உண்மை சேனலினை சப்ஸ்கிரைப் செய்து இணைந்திருங்கள்.